நீங்கள் எனக்கு எப்போது வாக்கு செலுத்தியிருக்கீங்களா ஒரு பயம் மாட்டது இல்லை மட்டும் கேட்டு போடுங்க சாத் எப்போவுமே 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 அண்ணன் சொல்ற அண்ணன் சொல்கிறேன் சும்மா எப்போவுமே அண்ணனே சொல்கிறேன்னு உலகத்தில் எது ஒன்றுமே சாத்தியத்தில் பிறந்தது கிடையாது எல்லாமே தேவையிலிருந்து தான் பிறந்திருக்கு இதனால தான் எங்களுக்கு டிமாண்ட் இஸ் த மதர் ஆஃப் இன்வென்ஷன் பொருளாதாரம் எங்களுக்கு படிப்பிச்சான் தேவை தான் கண்டுபிடிப்பேன் தாயின் வெறுங்காலோடு நான் கல் குத்திச்சு சுட்டுச்சு காலுக்கு செருப்பை கண்டுபிடிச்சேன் தேவை கண்டுபிடிப்பீங்க பறவை பார்க்கும்போது இது மாதிரி நானும் பறக்கணும்னு நினச்சேன் விண்ணூறுதியை கண்டுபிடிச்சேன் ஆனால் நீங்கள் சொன்னீங்கன்னா இதெல்லாம் சாத்தியமாகம்பீங்க கடலில் கடந்து போய் இடத்துக்கு போனா படவை வந்துச்சு கப்பல் வந்துச்சு இதெல்லாம் எவனாவது பைத்தியக்கார வாம்பான் அப்படி தான் கிரகம்பல் வரும்போதும் அப்படி தான் எல்லாம் வரும்போதும் ரைட் பிரதர்ஸ் வந்து விண்ணூதியை கண்டுபிடிக்கும் போதும் ஒரு பத்திரிக்கையால் பாராட்டி எழுது தாமஸ் ஆல்வாடிசன் இந்த மின்சார விளக்கை கண்டுபிடிச்சிட்டாரு அதை எப்படி சந்தைப்படுத்தினாரு தெரியுமா உங்களை மாதிரி எல்லாரையும் கூச்சி வச்சுக்கிட்டு மெழுகுவர்த்தி இல்லாத இரவுகள்ல இதை நீங்க பயன்படுத்தலாம்னு இப்ப இப்படி இருக்குன்னா மின்சாரம் இல்லாத இரவுல நீங்க மெழுகுவர்த்தி பயன்படுத்துறீங்க ஆனா அவருக்கு இருந்த நிலமை நீங்க மெழுகுவர்த்தி இல்லாத நேரங்கள்ல இதை பயன்படுத்திக்கலாம் அப்படித்தான் இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அண்ணே இது சாத்தியமா சாத்தியமா இல்லையான்னு பாடாது தேவையா இல்லையா இப்ப ஆட்சி முறை மாற்றம் இவர் லஞ்சம் பெற்றுட்டாரு அதிகாரி அவர் சொல்றாரு இப்ப நான் முதலமைச்சர்னா அவருடைய கல்வி தகுதியை இழக்க வச்சிருக்கேன் பணி இடம் மாற்றமோ பணி பணி இடை நீக்கல நிரந்தர பணி நீக்கம் வெளியிலவோ உன் கல்வி சான்றிதழ்ல கொடு இப்போ அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு அது இன்வெல்யூவிட அது தகுதி இழந்திருது அதுக்கப்புறம் நான் அவ்வளவு படிச்சேன் இவ்வளவு படிச்சேன் அப்படின்னு படிச்சவன் படிச்சதுக்கு ஏப்ப வேலை செஞ்சிருக்கணும் நிற்காதற்கு தகை தானே கற்பவை கற்றவன் க கற் கற்று கற்ப கற்பவை கற்றவன் நிற்காதற்கு தக அவருக்கு தகை நிற்கலே நீ அப்ப அதனால இந்த பணியிட மாற்றத்தில் தான் நிறைய தவறு நடக்குது தூத்துக்குள்ள துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்ட அதிகாரியில் எத்தனை பேர் நடவடிக்கை உட்படுத்தப்பட்டிருக்காங்க பணியிட மாற்றமும் பனி உயர்வும் கொடுத்து பாராட்டு தான் பெற்றிருக்கேன் பல்வீசி இங்கே பல்ல பிடுங்கினேன் பனி உயர்வு பெற்று வேற இடத்துல பணி செய்கிறேன் அப்போ இங்கே பல்ல பிடுங்கன்னா அங்கே தாடையை பிடுங்குவேன் இவ்வளவுதான் எது கொடுங்கனாலும் பதவி கொடுக்குறாங்க தீவிச்சிட்டாங்களா அதுவும் அன்பும் வாழ்த்துக்களும் இல்ல திமுகவுக்கு நீங்க எல்லாருமே ஒன்னு நீங்க என் அன்பு உடன்புறந்தார்கள் மதிப்புமிக்க ஊடகவியலாளர்கள் ஒன்னு தெரிஞ்சுக்கணும் ஒரு நான் எனக்கும் அவருக்கு தான் போட்டி அவரை ஒழிச்சிடணும் அழிச்சிடணும் அப்படி பேசுறத வந்து நாங்களுமே வரும்போது அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம் அது அப்படி இல்ல ஒரு முதிர்ச்சி வரும்போது அப்படி இல்ல எனக்கு இந்தி ஒழிக அல்ல எனக்கு தமிழ் வாழ்க தான் திராவிடம் ஒழிக அல்ல தமிழ் தேசியம் வளர்க வெல்க தான் எனக்கு நீங்க தோக்கணுங்கிறது அல்ல என்னுடைய நோக்கம் நான் அதுக்கு போறதும் இல்ல நான் ஜெயிக்க நான் வெல்லணும் அதான் என்னுடைய நோக்கம் அவன் நேர்மறை சிந்தனை தான் திமுகவா ஒழிக்கணும் சரி ஏன் ஒழிக்கணும்னு சொல்லணும் இதனால ஒழிக்கணும்டா ஒரு கட்சியை திமுக திமுகவை வீழ்த்தணும் மாற்று யாரு அதிமுக இல்ல என தீமைக்கு மாற்ற ஒரு தீமை இல்ல அது எங்கள் நிலைப்பாடு கோட்பாடு நபிகள் நாயத்திட்டே கேட்கிறாங்க இந்த தீமை எப்படி ஒழிப்பீங்கன்னா நன்மை வச்சு தாங்கிறாங்க நெருப்புக்கு நெருப்பு மாற்ற இல்ல தண்ணி தேவைப்படுது அந்த தண்ணியா இருக்கு இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் ஒரே ஒரு இடத்துல கொள்கை மாற்று ஒரே ஒரு இடத்துல இங்க கொடியில அண்ணா இருப்பார் அங்க இருக்க மாட்டார் வேற ஏதாவது கொள்கை மாற்று ஆனா இவங்க வந்தா கமிஷனே வாங்காம இது நடக்கும் இவங்க வந்தா சாராயம் இருக்காது இவங்க வந்தா மலை வெட்ட மாட்டாங்க இவங்க வந்தா மண்ணல்ல மாட்டாங்க இவங்க வந்தா ஏதாவது ஏதாவது ஒன்னு சொல்லுங்க அப்போ அப்ப எது மாற்று ஒரு கோட்பாடு மாற்று இந்தியம் அது இருந்ததில் உருவாக்கப்பட்டது திராவிடம் ஏமாற்று திருட்டுப்பைய கூட்டம் ஏமாற்று அப்ப தமிழன் நான் இது ரெண்டு கோட்பாடும் போயிடா நாம தமிழன் தேசம் தமிழ் தேசம் நாடு தமிழ் தேசம் இங்கு வாழுகிற மக்களின் மொழி கலை கலாச்சாரம் பண்பாடு வேளாண்மை தொன்று வேளாண்மை அவனுடைய வழிபாட்டு முறை மெய்யல் கோட்பாடு பெண்ணிய உரிமை பொருளாதார வளர்ச்சி கல்வி கல்விக்கற்ற வேலை கடல் வளம் காட்டு வளம் கனிம வளம் நீர்வளம் மலைவளம் மணல் வளம் எல்லாற்றையும் காப்பது இதுக்கு ஒரு அரசியல் இருக்கா இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல் அப்படின்னு ஒரு கோட்பாடு அதுக்கு மாற்று இதுதான் இருக்க முடியும் நீ மும்மொழி கொள்க இந்திய திராவிட இருமொழி கொள்கை எனக்கு கொள்கை மொழி ஒரே மொழி தமிழ் பயன்பாட்டு மொழி கட்டாய பாடமொழி ஆங்கிலம் உலகின் எல்லா மொழியும் எங்கள் விருப்ப மொழி விரும்பினால் தேவைப்பட்டால் கற்போம் இந்திய தெலுங்க உருத மலையாளத்தை கன்னடத்தை பிரெஞ்சை ஸ்பானிஷ எது வேணுமோ கத்துப்போம் ஆனால் தமிழ் பாயிற்று மொழி இந்த கொள்கை யாருக்கா நீ இலவசம் அது வளர்ச்சி திட்டம் இல்லை வீழ்ச்சி திட்டம் இலவசத்தில் இழக்கிற பணத்தை எப்படி ஈட்டுகிறாய் இது எங்கள் கேள்வி அதுக்கு பதில் எங்கிருந்து எடுக்கிற ஏன் பயிலிருந்து பணத்தை எடுத்து திருப்பி எனக்கு லட்சம் கோடி கடனை தொற்று இந்தியாவில் அதிக கடன் பெற்ற மாநிலம் இது இந்த பத்து லட்சம் கோடி கடனில் நிறைவேற்றப்பட்ட ஒரே ஒரு நலத்திட்டம் யார் சொல்லுவா யார் சொல்லுவா மகளிர் ஊக்கத்தொகை தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி அறுபது கோடி நீங்க செலவழிக்கிறீங்க ஒரு ஆண்டுக்கு அப்போ இதுல இழக்கிற பணத்தை எங்கிருந்து எடுக்கிறீங்க எங்கிருந்து எடுக்கிறீங்க மறைமுகமாக வாக்கு காசு கொடுக்குறீங்க தமிழ் மகன் பெண் அப்படின்னு ஒரு இலவச பேருந்து தங்கச்சிக்கு எனக்கு இவள்கிட்ட இலக்க இலக்கிற பணத்தை எனக்கிட்ட கட்டணத்தில் மின் கட்டணம் எதுக்கு வில உயருது சொத்து வரி எதுக்கு இவ்வளவு உயருது இப்போ மின் கட்டணம் உயருது சொத்து வரி உயர்ந்து சாலை வரி உங்களுக்கு உயருது டோல் உயருது எல்லாம் உயரும்போது நான் ஒரு கடையை வாடகைக்கு எடுத்திருக்கேன் சொத்து வரி கட்டண கட்டட வாடகை ஏறியிருது இந்த கட்டட உரிமையாளர் வாடகை அவர் கையிலிருந்து விடுப்பாரா எனக்கிட்ட வாடகை உயர்த்தி அதை வாங்கி வரியா கட்டுவாரா அப்போ வாடகை உயருது மின்கட்டணம் உயருது இப்போ நான் ஒரு கத்திரிக்காய் அரிசி பருப்பு விற்கிறேன் இந்த அத்தியாவசிய பொருளின் விலையில்தான் நான் இந்த சுமையை தூக்கி வைப்பேன் விலங்குச்சு நினைக்கிறேன் பெட்ரோல் விலையேற்றம் சுங்கச்சாவடி விலையேற்றம் இது வண்டி வாடகை விலையேற்றம் இது எல்லாம் வந்து அரிசி பருப்பு பால் முட்டை எண்ணெயில ஏறிடுது அதனால விலையை விலைவாசி உயர்வை வந்து விலையை கட்டுப்படுத்த முடியாமல் அத்தியாவசிய பொருள் ஏறிக்கிறது மக்கள் வாழ முடியாமல் தவிக்கிறான் இது ஒன்றை ஒன்று சார்ந்துருக்கு அப்போ இந்த நிலையில நீங்க பார்க்கணும் இலவசம் இல்ல இப்போ ஒண்ணு இல்ல இந்த கட்சிகள் ஏதாவது டாஸ்மார்க் சாராய கடை நான் வந்தா மூடுவேன் அப்படி சொல்லுதா பாருங்க இப்போ என் தம்பியே வந்து பாட்டுக்கு பத்து ரூபாய் பத்து ரூபான்னு பாடுறாரே வழியா நான் வந்தா அதை மூடுறேன்னு சொல்ல மாட்டாரு அதே ஊர்ல அதனால மாற்று சித்தாந்த மாற்று வேணும் திமுகவுக்கு மாற்றுனா திராவிட சித்தாந்தத்துக்கு மாற்று அப்படின்னு வேற ஒரு கொள்கை தான் அவனை ஒழிக்க முடியுமே ஒழிய இந்த கூட்டத்தை வச்சு ஆளை வச்சு அதெல்லாம் சரி வராது அது சரி வராது ஒரு முதிர்ந்த பத்திரிக்கையாளர் போலவே சொல்றியா நம்பப்படுகிறது கருதப்படுத்துகிறது நம் இல்ல இருக்குதுன்னு சொல்றேன் இருக்கப்படுதுன்னு நான் சொல்றேன் இல்ல இல்லை இல்லை இருக்குதுன்னுதான் என்ன நுள்ளைய விடாத காரணமே தான் வாங்க போய் பத்திரத்தை தருவ அந்த இடத்துல போய் நின்றுது ஏன் இடம்னு சொல்றேன் அவரே வருவாப்புல ஏப்பா ஐயா தம்பி ஏன் இடம் பாரு போமா அது விட வெளியில நிறுத்தி வச்சிருக்கியா ஹ இல்ல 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 அவர் கேட்கறது பத்தாயிரம் ரூபா அது வந்து இருபத்தாயிரம் கோடி நம்ம நாட்டின் வளர்ச்சி திட்டத்தை கொண்டு வந்தது அதில் பதினாலாயிரம் கோடி எடுத்து குடும்ப தலைவர்களுக்கு அது பெண்களுக்கு பத்து பத்தாயிரம்னு போட்டு அந்த வெற்றியை வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க அதே இது இப்போ மூவாயிரம் ரூபா பொங்கலுக்கு அறிவிக்க போகிறாங்க இவங்க அது ஐயாயிரம் கூட வரலாம் வரலாம் அது வாக்குக்கானது தான் அது போராடு சாரி நாங்களும் போராடுவோம் இப்போ நேரம் நான் வென்று வந்து மேய்ச்சல் நிலத்தை திறந்து விடுவேன் மேய்ச்சல் நிலத்துக்கு எந்த இடையும் இருக்காது புதிய மேச்சல் நிலங்களை உருவாக்குவோம் நான் என்ன நான் ஆடு மாடு வளர்த்தலை நான் வந்து அரசு பணியா செய்ய போறதுனால நானே கூட்டு பண்ணை வச்சு வேளாண்மை ஆடு மாடு வாத்து கோழி தேனீக்கள் பட்டு பூச்சி எல்லாம் செய்வேன் ஆக்கிரமிப்பா ஆலையை அகற்றுவேன் ¡Gracias!